ஹோம் பிரான்ச்சு சீரகாபாடி சார் அப்படின்னு சொன்னாங்க. சீரகாபாடின்றது சேலத்தினுடைய அவுட்டர், சங்ககிரிக்கு போகிற வழியிலே இருக்குது. அங்கே அந்த நண்பர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே எஸ்பி அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்கார். ஸோ அந்த எஸ்பி அக்கௌண்ட்டுடைய சிஃபை வச்சு தான் போன வருஷம் இங்கே சேலத்தில் அவருடைய டெபாசிட்டு ஓப்பன் பண்ணோம். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் நீங்கள் சீரகாபாடியில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, எஸ்பி அக்கௌண்ட், அங்கே இருக்க சிஃப்பு, ஸோ நீங்கள் அங்கே போய் தான் சார் இதை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா, அது எங்கேனாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம் அக்கௌண்ட்டு, எங்கேனாலும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா சிஃப் எங்கேனாலும் இருக்கலாங்க, சிஃப் எந்த ஊர்லாம்.